Apache 160 4V top model, அதாவது பார்த்தீங்கன்னா USD 4V first edition, அதாவது டாப் எண்டில் இருக்கிற பைக் இது. 2025ஓட டாப் மாடல் இது. பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தது இன்னொரு பைக் வந்துருக்கு. இதோட Review தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா 2025 3 மாதத்துக்கு முன்னாடி வந்த பைக் இது. அதாவது இந்த டாப் அண்ட் மாடலை வாங்கலாமா வேணாமான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும், ப்ளஸ் ரைடர்ஸ்க்கு இந்த மாதிரி இருக்க பசங்களுக்கும் செட் ஆகும். சீட் கம்ஃபர்டபுள் பார்த்தீங்கன்னா நல்லாவே சூப்பராகவே இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 80 to 85 kilometre நீங்கள் போனாலும் பேக் பெயின் இந்த மாதிரி எதுவும் பெயின் வரதில்லை. பட் இருந்தாலும் இதில் ஒரு சின்ன ஃபால்ட் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டிக்கு பார்த்தீங்கன்னா மைலேஜ் ட்ராப் ஆகுது. ஸோ ஒரு சில வண்டிக்கு மைலேஜ் வந்து அதிகமாக வருது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நான் எடுக்கும்போது 30 தான் மைலேஜ் வந்துச்சு. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு இதே மாதிரி தான் வண்டி எடுத்தான். ஆனால் அவனுக்கு பார்த்தீங்கன்னா 50, 55 எபோவ் வந்துச்சு. வண்டியில் பார்த்தீங்கன்னா குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. 3 மூடு இருக்குது, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி தான். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா டயர்லேருந்து எல்லாமே திக்னஸ் அதிகம். ஆனால் என்ன இதில் வந்து சிஎட் டயர் கொடுத்துருக்கு பதிலாக வேறு ஏதாவது டயர் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா க்ரிப்பாக இருக்கும். ப்ளஸ் ஹில்ஸ் ஏற்றும்போது நமக்கு நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷோரூம் இதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஷோரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட்டு ஷோரூம். இது டிவிஎஸ் வெங்கடேஸ்வரா ஷோரூமில் தான் எடுத்தேன். பட் அது இருந்தாலும் எனக்கு பிடிக்கல அந்த ஷோரூம், ரொம்ப ஒஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா மைலேஜ் இவ்வளோ ட்ராப் ஆகுதுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு சர்வீஸ் அப்பயே சொன்னோம். அதுவும் கண்டுக்கவும் இல்லை. ப்ளஸ் எதனா வாங்க விடுங்க பார்த்துக்கிறேன் விடுங்க பார்த்துக்கிறேன்னு தான் சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஷோரூம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. என் ஃப்ரெண்டு வந்து சேலத்தில் எடுத்தான். அவன் எடுத்த ஷோரூம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ்லேருந்து எல்லாமே ப்ராப்பராக சொல்லி கொடுக்குறாங்க. இதுதான் கம்ப்ளைண்ட் அப்படின்னு. நான் வந்து பார்த்தீங்கன்னா நானே ஃபஸ்ட்டு எல்லா கம்ப்ளைண்ட்டும் சொல்கிறேன், அரெஸ்ட் பண்ணிட்டேங்கிறாங்க. திரும்ப ரெண்டாவது சர்வீஸ் அப்பவும் சொல்கிறேன், அரெஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. பட் அதாவது பார்த்தீங்கன்னா ஷோரூம் சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வண்டி எடுத்துகிட்டு வந்து ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு 3 சர்வீஸ் விட்டோம். மூணாவது சர்வீஸில் தான் என்ன கம்ப்ளைண்ட்டை நானே பார்த்து செக் பண்ணி சொன்னதுக்கப்புறம் தான் அந்த இது பண்ணுறாங்க. அவங்ககிட்டே விற்றாலும் மைலேஜ் ட்ராப் ஆகுதுனாலும் அரெஸ்ட் பண்ணிட்டேன் அரெஸ்ட் பண்ணிட்டேன் இதே தான். கேட்டால் உள்ளே ஏதாவது ப்ளக்கு லூஸாக இருக்குன்னு சொன்னாங்க. செகண்ட் சர்வீஸ் விடும்போது ஒயரில் கலந்துருக்கு, துரு பிடிச்சிருக்குன்னாங்க. மூணாவது சர்வீஸ் விடும்போது உப்பு கட்டியிருக்குன்னாங்க. அதுக்கப்புறம் நானே பார்த்தீங்கன்னா டேங்க் ஃபில் பண்ணி என்ன கம்ப்ளைண்ட்டை நானே போய் சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க அதுக்கப்புறம் பார்த்து இது பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 50 50 எபோவ் வருது. வண்டி எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் சில வண்டிக்கு இந்த மாதிரி இருக்குது. அவங்க கம்பெனி சைடில் பார்த்து ஷோரூம் சைடில் பார்த்து கிளியர் பண்ணி கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல. நெக்ஸ்ட் இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நான் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 1.73. அதோட இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் பின் பண்ணி காமிக்கிறேன். அவங்க ஷோரூமில் என்ன சொன்னாங்க ப்ளஸ் என்ன இது பண்ணாங்கன்னு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வண்டி நான் எடுக்கும்போது வண்டிக்கு 5000 ஆஃபர் இருந்தது. அந்த ஆஃபர்லாம் மைனஸ் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. என்ன நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. சொல்.
அதாவது பார்த்தீங்கன்னா அவங்கள எழுதி கொடுத்தது எனக்கு ஆன் ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,73,098 ரூபாய்னு எழுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் 20,000 முன்பணம் கட்டணும். முன்பணம் கட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 1,58,000 ஃபைனான்ஸ் போட்டு தரேன்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து எதுவுமே இல்லை. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொய் சொல்கிறாங்க, கரெக்டான ரெஸ்பான்ஸும் இல்லை. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹிந்துஜாவில் தான் போட்டு கொடுத்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 1.10 ரூபா, சாரி 1 ரூபா 10 பைசா அதுதான் இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் மற்ற ஃபைனான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 60 பைசா 70 பைசா, அதிகபட்சம் செகண்ட் ஹேண்டுக்கே பார்த்தீங்கன்னா 90 பைசா தான் வாங்குறாங்க. ஆனால் இவங்க மட்டும் 1 ரூபா 10 பைசா இன்ட்ரெஸ்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசி சார்ஜ்னு எதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரில, 1000 ருபீஸ். அப்புறம் பிஎஃப்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 4,236 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்னது இன்சூரன்ஸ் டோட்டலாக வந்து கால்குலேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 13.75% வந்து இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் கொடுத்த அவங்க சொன்ன பிரகாரம் பார்த்தீங்கன்னா நாங்கள் 1,73,098 ரூபாயில் இன்ஷியல் அமௌண்ட் 20 ரூபா கட்டுறோம். ப்ளஸ் பைக்கோட டிஸ்கவுண்ட் 5,000 போயிடுச்சுன்னா 1,48,098 ரூபாய் தான் வருது. ஆனால் அவங்க எங்ககிட்ட வாங்கினது பார்த்தீங்கன்னா 1,54,000 ரூபாய் வாங்கியிருக்காங்க. அதுக்கு டோட்டலாக டியூ போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்ககிட்ட என்ன சொல்கிறது எது பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா ஷோரூம் ராசிபுரத்தை சஜஸ்ட் பண்ண மாட்டேன். அதாவது பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுத்து இது பண்ணுறதுன்னு ஒன்றும் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா 90 பைசா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாகவே 90 பைசா தான். 60 பைசாலேருந்து 90 பைசா வரைக்கும் தான் போட்டு கொடுக்கணும். ஆனால் இவங்க ஹிந்துஜா லைலாண்டில் பார்த்தீங்கன்னா 1 ரூபா 10 பைசான்னு சொல்லி போட்டிருக்காங்க. என்ன இதுன்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு தான் அவங்க கையால் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தாங்க, இந்த மாதிரி பில் மாதிரி. அது உங்களுக்கு மேலே டிஸ்பிளேல காமிக்கிறேன் பாருங்கள். ஆனால் இப்போ வந்து வண்டியோட ரேட்டெல்லாம் குறைஞ்சி போயிருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுங்க. ஆனால் இந்த வண்டி ஓகே தான், வர்த்தபிள் தான். ஆனால் என்ன கம்பெனி சைடில் பார்த்தீங்கன்னா 40, 45 to 50 தான் சொல்லியிருக்காங்க மைலேஜ். ஆனால் நாங்கள் ஓட்டின வரைக்குமே மைலேஜ் 55 வருது, அதாவது 50 எபோவே வருது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வண்டி எடுங்க. பட் என்னோட சஜஷன், நான் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் ஷோரூமோட இது. பட் மற்ற ஷோரூமில் எப்படின்னு தெரியல. ஆனால் என் ஃப்ரெண்டு எடுத்த ஷோரூமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு ப்ராப்பராகவே ரெஸ்பான்ஸ் நல்லாவே கொடுக்குறாங்க. ஆனால் இந்த ஷோரூமில் எனக்கு ரெஸ்பான்ஸ் எதுவுமே இல்லை. ப்ளஸ் காஸ்ட் எல்லாமே அதிகம். போய் கேஸ் இந்த மாதிரி எது போட்டாலுமே நம்ம மேலே தான் திருப்பி இது பண்ணணும். நம்ம தான் கையில் இருக்கிற மாதிரி செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போர்ட் இருந்தால் எனக்கு ஓகே. Thank you.